சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, கருப்பு சட்டையில் ஒரு HF கன்று மாட்டுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, என்ன கறவையில் இருக்குது, மாடு கண்ணு எத்தனை நாட்கள் ஆகுது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் நான் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நான் பார்க்கும்போது இது ஒரு நான்காம் ஈத்து கன்று மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாடு கண்ணினு இன்றோடு 2 நாட்கள் ஆகுதுங்க. மாடு நல்ல நீள அகலத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. லைட்டாக உடச்சலான மாடு தான், வீடியோவில் பார்க்கும்போதே தெரியுதுங்க. ஆனால் எலும்பு பெருத்த மாடுங்க. மாடு வந்து நல்ல மெருகேற்றுனா நல்ல உடல் அமைப்பு இன்னமும் நாம் கூட்டிக்கலாங்க. இந்த மாட்டுக்கான கறவை என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நாளைக்கு 12 லிட்டர் வரையிலும் கேரண்டியாக கறவை எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. கன்று போட்டு 2 நாள் தான் ஆகுது. ஒரு 15 நாட்கள் ஆச்சு அப்படின்னாக்கா கறவையை நாம் தாராளமாக இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். எப்போவுமே உடச்சலாக இருக்கக்கூடிய மாடுகள் நிச்சயமாக கறவையில் தோக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல ஒரு வளமான காலக்கன்றுன்றங்க. மாட்டை பொறுத்த அளவில் செவலையில் ஒரு அற்புதமான காலக்கன்றுன்னு இருக்குது, பெருங்கன்றாயின்னு இருக்குது மாட்டை பொறுத்த அளவில். சரி, இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் மணி என்ற நண்பர்கிட்ட இருந்தால் இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குங்க. எந்த இடத்துல கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடலாம் அப்படின்றாங்க. 12 லிட்டர் கறவை கேரண்டியில் இருக்குங்க. அதே மாதிரி ஒரு ரீசனபிள் ப்ரைஸில் இந்த மாடு விற்பனைக்காக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். டிரான்ஸ்போர்ட் வசதி எல்லா ஏரியாவுக்கும் அவைலபிள் தான். ரீசனபிள் பட்ஜெட்டில் மாடு பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடு பொருத்தமாக இருக்குங்க. தாயும் கன்றும் சுழி சுத்தமாக இருக்குது. 4 காம்புக்கு 100% கேரண்டி கொடுத்துடலாம். மடி கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம் மேய்ச்சிக்கலான்ற நிலமையில இருக்குங்க. மாட்டை பொறுத்தளவில் 46,500 ரூபா விற்பனை விலை சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி இந்த மாட்டை நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாங்க. நன்றி.